வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
மருத்துவம் பற்றிய மக்களின் அறியாமை. அதாவது துன்பம் என்ற ஒரு உணர்வு என்பதே இந்த உலகில் இல்லை என்ற உண்மை எப்பொழுது உணரப்படுகிறதோ அங்கு மருத்துவம் என்ற ஒரு வார்த்தைக்கே இடமில்லை. இந்த உலகம் முழுவதும் பேரின்பமயமாக அமைந்திருக்கிறது. எந்த இடத்தில் துன்பம் என்பது தொடங்கியது என்று ஆழ்ந்து ஒடுங்கி ஒடுங்கி சிந்தனை செய்து பார்த்தால், எப்பொழுது மனிதன் தேவையின் அளவை மீறுகிறானோ, மீறுகிற இடத்தில் துன்பம் என்பது தோன்றியது. அந்த மீறுகிற உணர்வு மனதின் உணர்வை மாற்றுகிறது. அந்த உணர்வால் எழும் எண்ணம் தீய எண்ணங்களாக மாறுகிறது. அதனால் செய்யப்படும் செயல்கள் உடலிலே பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இந்த துன்பத்தின் ஒரு முதிர்வு நிலைதான் நோய். அப்படி என்றால் இந்த நோய் என்பது உருவானதின் வரலாறை பார்க்கும் பொழுது அது உருவான வரலாறு என்று சொல்வதை விட அந்த நோய் என்பதை உருவாக்கிய வரலாறு என்றுதான் சொல்ல வேண்டும். யார் உருவாக்கியது? அவரவரது நோயை அவரவர் மட்டுமே உருவாக்கியது.
அந்த உண்மை உணர்வு எப்பொழுது உணரப்படுகிறதோ, இங்கு மருத்துவம் என்பதில் யாருடைய பங்கு அதிகம் என்பதை நாம் உணர முடியும். அவரவர் நோய் தீருவதற்கு அவரவர் செய்து கொள்ளக்கூடிய மருத்துவமே அதற்கு பூரண குணத்தை அளிக்கும். அதற்கு உதவி செய்வதுதான் மருத்துவருடைய பணி. இந்த நாம் தான் நம்மை கெடுத்துக்கொண்டோம். எப்படி கெடுத்துக்கொண்டோம்? எதன் மூலம் கெடுத்துக்கொண்டோம்? உணவில் கெடுத்துக்கொண்டோமா? உடலால் கெடுத்துக்கொண்டோமா? உணர்வால் கெடுத்துக்கொண்டோமா என்பதையெல்லாம் நமக்கு உணர்த்தி அதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பணியை செய்பவர்தான் மருத்துவர். அப்படி என்றால் ஒரு மருத்துவர் என்பவர் உண்மை உணர்வு பெற்றவராக இருக்க வேண்டும். உண்மை உணர்வு மட்டுமல்ல, உடல் அறிவு, மனம் அறிவு, உயிர் அறிவு, இறை அறிவு, இந்த முழுமையான அறிவை பெற்றவர்தான் இதை நமக்கு உணர்த்தக்கூடியவராக இருக்க முடியும். இதன் அடிப்படையில் ஆன்மீகத்தில் முழுமை பெற்றவர்கள்தான் மருத்துவராக இருந்தார்கள். இப்பொழுது உடல் அறிவை மட்டுமே இங்கு பல ஆண்டு காலமாக பயின்று மருத்துவர்களாக வந்தவர்கள்தான் இன்று அதிகம். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? உடலில்தான் நோய் இருக்கிறது என்று உடலிலேயே மருத்துவம் செய்து உடலை சரி செய்கிறோம், சரி செய்கிறோம், சரி செய்கிறோம் என்று சரி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் மனதையும் உயிராற்றலையும் மறந்து விட்டார்கள். அவர்களிடம் நாம் முழுமையாக சென்று மயங்கி அடிமையாய் கிடக்கின்றோம். இந்த இடத்தில் நமது பங்கு என்ன? நாம் உணர்வு ரீதியாகவும் உணவு ரீதியாகவும் எங்கெல்லாம் தடம் மாறினோமோ அங்கிருந்து திரும்ப வேண்டும். உடல் அசைவு செய்ய வேண்டிய உழைப்பை எங்கெல்லாம் விட்டு விட்டோமோ அதற்கு பிராயச்சித்தமாக உடற்பயிற்சிகளை செய்து கொள்ள வேண்டும்.
நமது மன உணர்வை பேராசையின் பால் திருப்பாமல் தேவையின் அளவில் நிறுத்தி ஒரு மௌன நிலையில் நம் இயல்பு நிலையில் நம்மை மாற்ற வேண்டும். இந்த மூன்றையும் செய்தாலே அனைத்து நோய்களும் பூர்ணமாக குணமாகிவிடும். இப்பொழுது இது மூன்றையும் நாம் செய்து கொண்டு அந்த இயற்கை சார்ந்த மருத்துவர் நமக்கு உதவி செய்யும் பொழுது இந்த குணமாகக்கூடிய கால அளவு குறையும். மருத்துவருடைய பங்கு குணமாகும் கால அளவை குறைப்பதாக மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர, மருத்துவம் செய்து கொள்ளக்கூடியது அவரவர் அவரவர்க்கு மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும். அதனுடைய கால அளவை குறைப்பதற்கு உதவி செய்பவர் மருத்துவராக இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாயமோ நாங்கள் கெடுத்துக்கொண்டே இருக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டே இருப்போம், நீங்கள் எங்களை சரி செய்து கொண்டே இருங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்ததனால் தான் பிறந்தது முதல் இறக்கும் வரை அவர்களும் மருத்துவம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். மனிதர்கள் தன்னை கெடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். இது ஒரு தொடர் ஒரு தொழிற்சாலை போல சென்று கொண்டே இருக்கிறது. இதற்கு எப்பொழுது முற்றுப்புள்ளி வைப்பது? இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களின் உடல், மனம், உயிர், தெய்வம் என்ற அந்த மறை பொருள்களின் விளக்கத்தை உணர்ந்து vethathiri maharishi அவர்களின் காந்த தத்துவம், அலையியக்க தத்துவம், செயல்விளைவு தத்துவம், கர்மவினை தத்துவம், இதில் ஒரு தெளிவு பெற்று தன்னை உணரும் நிலை எப்பொழுது மனிதன் உணர்கிறானோ அப்பொழுதுதான் இந்த மருத்துவம் பற்றிய மக்களின் அறியாமை நீங்கும். மருத்துவம் பற்றிய அறியாமை நீங்க வேண்டும் என்று சொன்னால் நம்மை பற்றிய உண்மை நாம் உணரக்கூடிய ஒரு நிலை நமக்குள்ளாக வர வேண்டும். இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மனிதனின் அறியாமை என்பதுதான் இங்கு துன்பங்களை துன்பங்களாகவே வைத்துக்கொண்டு அதை பராமரிக்கும் நிலை இன்று இருந்து கொண்டிருக்கிறது. நோயை முழுமையாக குணப்படுத்துவோம், அதை பராமரிக்கும் வேலையை முதலில் நிறுத்துவோம். இப்பொழுது எல்லாம் நோய் கண்ட்ரோலில் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். maharishi அவர்கள் ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டார்கள், அடக்க முயன்றால் அலையும். எப்பொழுது கண்ட்ரோலா வச்சிருக்கோமோ அங்க அது அதிகமாகிவிடும். அடக்க முயன்றால் அலையும், அறிய முயன்றால் அடங்கும். இந்த இரண்டு வார்த்தைகளுக்குள்ளாகவே மருத்துவம் பற்றிய நூறு சதவீத உண்மையும் இருக்கிறது. இந்த இரண்டு maharishi யின் வார்த்தைகளை மருத்துவத்துக்குள்ளாக பொருத்தி பாருங்கள். maharishi யின் தத்துவத்தை வாழ்க்கையில் பொருத்தி பாருங்கள், உடலில் பொருத்தி பாருங்கள், உணர்வுகளில் பொருத்தி பாருங்கள், உணவில் பொருத்தி பாருங்கள். எங்கெல்லாம் பொருத்தி பார்க்கிறோமோ அங்கெல்லாம் ஆழ்ந்த உண்மை நமக்கு தெளிவாக விளங்கக்கூடிய அளவில் maharishi அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதை விளங்க வேண்டியதும் விளக்க வேண்டியதும் நமது அரும் பணியாக இருக்கிறது. அந்த அரும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் tamil anandha yogam ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் நன்றிகள். வாழ்க வளமுடன்.